மற்ற மெடிடேஷன் கிளாஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் எதிர்பார்க்குறீங்க?
என்ன டிஃப்ரென்ஸ்னால், வெளியிலனா அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆனால் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குற விதம் வந்து கொஞ்சம் புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலே வரல. ஆனால் மாஸ்டர் சொல்லித்தர்றது ஈஸியாக இருக்குது, அதே மாதிரி ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்குது.
இதுதான் கடைசி ஜென்மம்னு நான் நாமக்கலுக்கு போயிட்டு இருக்கேன்.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
7 கிரியா பண்ண போகிறோம். நித்திய கிரிய யோகான்னு ஒன்று பண்ண போகிறோம். அது ஒவ்வொரு சக்கரத்துக்கும் 7 7 நிமிஷம் 49 நிமிஷம் பண்ண போகிறோம். அடுத்து நித்திய தியான yoga. வீட்டில் ஒரு நாளைக்கு 7 நிமிஷம் மட்டும் நான் பண்ணுற மாதிரி ஒரு பயிற்சி. ஒரு சில என்ன பண்ணாலும் சரி வீட்டில் ஏதாவது பண்ணணும் பாருங்க. 24 மணி நேரம் அவ்வளோ டச் இருந்தால் நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. 24 மணி நேரம் வெளியில் இருந்தால் வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணித்தான் ஆகணும். காலையில் ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். மணியாட்டி ஆகணும், ஏதோ ஒன்று சூடத்தை பருத்தி ஆகணும், ஏதோ கும்பிட்டு ஆகணும், கோயில் ஏதோ ஒன்று போகணும். ஏன்னா இது நம்ம மற்ற நேரம்லாம் வேற ஒருத்தனோடு இருக்கேன். 24 மணி நேரம் பொண்டாட்டியோட இருந்தால் பொண்டாட்டி பார்க்குற ஆசை வருமா? வராது. எப்பயாச்சும் ஒரு தடவை பொண்டாட்டி பார்க்கணும் ஆசை வரத்தானே செய்யும். ஏன்னா பொண்டாட்டி பார்க்க, அதனால வந்து எப்பயாச்சும் அவனை பார்க்கணும்னா அவன் மணியாட்டணும், எங்கேயாவது போகணும். அவங்க கூட இருக்கும்போது அந்த பிரச்சனை வராது. அந்த மாதிரி ஆளுங்க தான் நிறைய இருக்கிறாங்க. எப்பயாச்சும் பொண்டாட்டி பார்க்குறது தான் இருக்கான். அதனால் அவனுக்கு ஏதாவது பார்த்து அவனுக்கு போட்டாவது கொடுத்தாகணும். அதுக்காக ஒரு நாளைக்கு 7 நிமிஷம் செய்கிற மாதிரி நித்திய தியான yoga. ஸோ நம்ம நித்திய கிரிய யோகான்னு ஒன்று பார்க்க போகிறோம், நித்திய தியான யோகான்னு ஒன்று பார்க்க போகிறோம். 7 சக்கரங்களை முடிக்க வைக்கிறதுக்காக அதில் ஏற்கனவே நாட்ஸ் இருக்கும், நிறைய நாட்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. நீங்கள் satori முடிச்சதுக்கப்புறம் நிறைய நாட்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. satori முடிச்சதுக்கப்புறம் எனக்கு காமம் வராமல் இல்லை, வந்துச்சு. satori முடிச்சதுக்கப்புறம் எதிர்பார்ப்பு இல்லாமல் இல்லை, எதிர்பார்ப்பு இருந்துச்சு. என் பொண்டாட்டி அது செய்யலை, என் பையன் செய்யலை, எதிர்பார்ப்பு இருந்து தான் செஞ்சது. எனக்கு பொறாமை வந்துச்சு, பொறாமை இல்லாமல் இல்லை, ஏதோ ஒரு பொறாமை, எனக்கு கோபம் வந்துச்சு, கவலை வந்துச்சு, பயம் வந்துச்சு. இதெல்லாம் நாட்டு உருவாயிருக்கு. அந்த இதில் வந்து நாட்டு உருவாயிருக்கு, ஒரு சில மடிப்புகள் சக்கரங்கள் உருவாயிருக்கு. அதனால் அந்த 7க்கு பண்ண போகிறோம். சார் இதெல்லாம் பண்ண நடந்துருமா? தன்மை முக்கியம். இதெல்லாம் பயிற்சி, நல்லா தெரிஞ்சு. கிரியா, உனக்குள்ள நீ ஒரு வேலையை செய்கிற, தன்மைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப சதுர்வேத தத்துவம், சதுர்வேத தத்துவங்களை நம்ம அப்ளை பண்ணணும். நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க, பலாயிரம் வருடங்களை ஆராய்ச்சி பண்ணி. சதுர்வேதம் அப்படின்னா சதுர்னு என்ன? சதுரம். சதுரம்னா எத்தனை இருக்கும்? 4 பார்ட் இருக்கும். ஸோ சதுர்வேதம்னா 4 வேதம். ரிக் யஜுர் சாம அதர்வன அப்படின்னு 4 வேதம். இந்த உலகத்துக்கு ஆன்மீகத்தை முத முதல்ல பறைச்சாற்றிய ஒரு சில இறங்கப்பட்ட மாமுனிகள் என்ன பண்ணாங்க, அது எழுதி வச்சுட்டு போனாங்க. அது 20,000 வருஷமாக பாதுகாக்கப்பட்டு பல்வேறு பரிணாமங்களில் வந்தது. அப்படி பாதுகாக்கப்பட்ட அந்த விஷயங்களை வேதங்கள்னு சொல்றோம்.
Vipassana விட நான் இதை அட்வான்ஸாக ஃபீல் பண்ணுறேன் இந்த நித்திய தியானம் கோர்ஸை. நார்மலி Vipassana அட்டன் பண்ணிட்டு போகும்போது மாஸ்டர், எங்கள் வீட்டில் 2 குழந்தைங்க தான் வருவாங்க என் பசங்களோட சேர்ந்து. இப்போ ஒரு 10 குழந்தைங்க வர்றாங்க. பக்கத்தில் இருக்கிற ஃப்ளாட்லாம் வந்து என்ன கேட்குறாங்க, என்ன மாயம் நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு தெரியல, எங்கள் பசங்கள்லாம் உங்கள் ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வந்து அப்சர்வ் பண்ணுறது.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் நடந்த விஷயங்கள் வந்து ரெண்டாவது satori அட்டன் பண்ண ஃபீல் அதோட ரொம்பவே இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாகவே எனர்ஜெட்டிக்காக இருந்த அந்த ஃபீல் நல்லாவே இருந்தது. நித்திய தியானம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி கொண்டு போக போகுது ஆன்மீகத்தில்ன்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
வந்து பார்த்திங்கன்னா இந்த நித்திய கிரியா ப்ரோக்ராம் இது என்னால் மறக்கவே முடியல. மார்னிங் வந்து குருஜி கொடுத்தது சாதாரணமாக எல்லாத்துக்கும் தோணலாம். பட் உள்ளே இருக்கிற அதை ஒன்றை வந்து விட்னஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு இதை கொடுத்தாருன்னா உண்மையாலுமே இதில் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்தளவுக்கு இது பேரானந்தம், ஆனந்தம்னு இல்லை, பேரானந்தம் தான் நான் நினைக்கிறேன். இந்த பேரானந்தம் நான் தக்க வைக்கிறதுக்கு என்றைக்கு நான் பாடுபடணும். Thank you Guruji.
என்ன புண்ணியம் செய்தேனோ.